வணக்கம் நண்பா. இன்னைக்கு நம்மளோட வீடியோவில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு முக்கியமான வேலைவாய்ப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். சுப்ரீம் கோர்ட் ஆஃப் இந்தியா, அதாவது இந்திய உச்ச நீதிமன்றத்தில் வந்திருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தான். இதில் டோட்டலாக பார்த்தீங்கன்னா இருநூத்தி பத்து வேகன்சி வந்து போட்டிருக்காங்க. என்ன போஸ்டிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூனியர் கோர்ட் அசிஸ்டன்ட் அப்படிங்கிற பதவி தான். இந்த வேலைவாய்ப்புக்கான சம்பள விகிதம் அப்படின்னு பார்க்கும்போது முப்பத்தஞ்சாயிரத்தி நானூறு டு அறுபத்தி மூணாயிரத்தி அறுபத்தி எட்டாயிரம் ரூபா வரைக்கும் வந்து உங்களுக்கு பேமெண்ட் வந்து கொடுப்பாங்க. இப்போ இந்த வேலைவாய்ப்புக்கான எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் பேச்சுலர் டிகிரி, நீங்கள் வந்து எந்த டிகிரி வேணாலும் கம்ப்ளீட் பண்ணியிருக்கலாம். அது மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா minimum speed of thirty five words per minute. Okay, நீங்கள் வந்து இங்கிலீஷில் வந்து தேர்ட்டி ஃபைவ் வேர்ட்ஸ் வந்து பர் மினிட்ல வந்து டைப் பண்ணணும். கம்ப்யூட்டர் நாலேஜ் வந்து கொஞ்சம் இருக்கணும். அது மாதிரி இந்த வேலைவாய்ப்புக்கான ஏஜ் லிமிட் அப்படின்னு பார்க்கும்போது பதினெட்டுலேருந்து முப்பது வயசுக்குள்ளே இருக்கவங்க இந்த ஒரு வேலைவாய்ப்புக்கு வந்து எலிஜிபிலிட்டியாக இருப்பாங்க. இந்த ஒரு வேலைவாய்ப்பு பொறுத்தளவில் உங்களுக்கு வந்து எக்ஸாமினேஷன்லாம் வந்து நடக்கும். அதாவது objective type questions paper, okay, multi choice answer அப்படின்னா வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒன் வேர்டு ஆன்சர் தான். அதாவது வந்து மொத்தம் பார்த்தீங்கன்னா நூறு கொஸ்டின்ஸ் கிட்ட வந்து வைப்பாங்க. ரெண்டு ஹவர் உங்களுக்கு வந்து எக்ஸாமினேஷன் நடக்கும். அது மாதிரி வந்து கம்ப்யூட்டர் நாலேஜ் டெஸ்ட் இருக்கும், டைப்பிங் டெஸ்ட்லாம் வந்து உங்களுக்கு வந்து வைப்பாங்க. அதெல்லாம் வந்து பார்த்துக்கங்க. இந்த வேலை வாய்ப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து கண்டிப்பாக வந்து பே பண்ணி ஆகணும். ஜென்ரல் ஓபிசி பிரிவினருக்கு வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து வாங்குறாங்க. எஸ்சி, எஸ்டி, எக்ஸ் சர்வீஸ்மேன், அப்புறம் வந்து ஊனமுற்றவர், ஃப்ரீடம் ஃபைட்டர், இவங்க எல்லாருக்குமே வந்து டூ ஃபிஃப்டி ருபீஸ் வந்து பேமெண்ட் வந்து வாங்குறாங்க. இந்த ஒரு வேலைவாய்ப்புக்கு நீங்கள் வந்து ஆன்லைனில் தான் அப்ளை பண்ண வேண்டியது வரும். ஆன்லைனில் எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதனால் வந்து எல்லோரும் வந்து வீடியோவை வந்து கடைசி வரைக்கும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த வேலைவாய்ப்புக்கான கடைசி தேதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்து ஜீரோ ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. அடுத்த மாதம் பத்தாம் தேதி வரைக்கும் நமக்கு வந்து டைமிங் இருக்குது. அதனால் வந்து எல்லாருமே பொறுமையாக இந்த ஒரு ஜாபுக்கு வந்து அப்ளை பண்ணிக்க முடியும். நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குற லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இதில் வந்து நியூ ரிஜிஸ்ட்ரேஷன் அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணுங்கள். இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் முடிச்சதுக்கப்புறம் அப்புறம் அப்ளிகேஷன் ஃபார்மில் நிறைய டீட்டெயில்ஸ் வந்து கொடுக்க வேண்டியது வரும். அதனால உங்களோட photo, signature, community certificate, educational qualification certificate, tenth certificate இது எல்லாத்தையுமே ஸ்கேன் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? அது வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி வரும். அதனால தான் நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டே வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து சொல்லிட்டேன். இப்போ இது இது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்ம் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு அப்ளிகேஷன் நம்பர் வந்து கொடுப்பாங்க. அந்த நம்பரை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது ஒரு பாஸ்வேர்டு வந்து கொடுப்பீங்க, அந்த பாஸ்வேர்டையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? அதை கொடுத்து தான் அப்ளிகேஷன் ஃபார்ம் என்ன ஸ்டேட்டஸில் இருக்குது அப்படின்னு உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி நம்ம வந்து இப்போ வந்து நம்ம முழுசாக பார்க்க போகிறோம். அதனால் வீடியோ வந்து கடைசி வரைக்கும் இப்போ வந்து நீங்கள் வந்து பாருங்கள், ஸ்கிப் பண்ணிடாதீங்க.
அது மாதிரி உங்களுக்கு வந்து எந்த டவுட்டாக இருந்தாலும் நீங்கள் வந்து என்னை இமீடியட்டாக காண்டாக்ட் பண்ணிக்கலாம். இப்போ நியூ ரெஜிஸ்ட்ரேஷன் அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணுங்கள். இந்த மாதிரி வந்து ஒரு பேஜ் வரும். நம்ம சொன்ன மாதிரி அப்ளிகேஷன் ஃபீஸ் டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஜென்ரல் பிரிவினர், ஓபிசி இவங்களுக்கு வந்து ஃபைவ் ஹண்ட்ரட். அது மாதிரி பார்த்தீங்கன்னா எஸ்சி, எஸ்டி, ஊனமுற்றவர், எக்ஸ் சர்வீஸ்மேன், அப்புறம் வந்து ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ் இவங்க எல்லாருக்கும் டூ ஃபிஃப்டி ருபீஸ் வந்து பேமெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நீங்கள் எதை கிளிக் பண்ணுறீங்க அப்படின்னா முதல்ல இந்த பாக்ஸை வந்து டிக் பண்ணிக்கோங்க. கிளிக் டு ப்ரொசீட் அப்படின்னு கொடுங்க. இந்த மாதிரி ஒரு பேஜ் வரும் நண்பா. இதில் வந்து உங்கள் பேரை வந்து கொடுங்க. பேர் வந்து கொடுங்க. உங்கள் அப்பா பேர் வந்து கொடுங்க. உங்கள் அம்மா பேர் வந்து என்ட்ரு பண்ணிக்கோங்க. அப்புறம் டேட் ஆஃப் பர்த் வந்து என்ட்ரு பண்ணிக்கோங்க. ஜெண்டர் வந்து மேலா ஃபீமேலா அப்படின்னு கொடுத்துக்கோங்க. ஐடென்டிட்டி டைப், இப்போ வந்து நீங்கள் வந்து PAN card, passport, voter I D, ration card இதில் ஏதாவது ஐடி ப்ரூஃப் வந்து கொடுத்துக்கலாம். நான் வந்து இதில் பார்த்தீங்கன்னா வந்து நான் என்னோடய ஆதார் கார்டை கொடுக்குறேன். இந்த any other valid government I D identity with ஃபோட்டோகிராஃப்னு கொடுத்துருக்காங்க இல்லையா, அந்த ஆப்ஷன் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் இதில் என்னோடய ஆதார் கார்டு நம்பர் வந்து நான் கொடுத்துக்கிறேன். டம்மியாக தான் கொடுக்குறேன். நீங்கள் உங்களோட ஒரிஜினல் நம்பரை வந்து என்ட்ரு பண்ணணும். கான்டாக்ட் டீட்டெயில்ஸில் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து என்ன கொடுக்குறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னோடய வீட்டு நம்பர், ஸ்ட்ரீட் வந்து கொடுக்குறேன். இதில் வந்து என்னோடய லொக்கேஷன் வந்து கொடுக்குறேன். லொக்கேஷன் வந்து கொடுத்துட்றேன். கண்ட்ரி வந்து கேட்டிருக்காங்க, இந்தியா அப்படின்னு கொடுத்துட்றேன். ஸ்டேட் வந்து கேட்குறாங்க, தமிழ்நாடு அப்படின்னு நான் எடுத்துக்கிறேன். அடுத்து டிஸ்ட்ரிக் வந்து என்ன டிஸ்ட்ரிக் அப்படின்னு கேட்குறாங்க, டிஸ்ட்ரிக்டை வந்து நான் கொடுத்துக்கிறேன். பின்கோடு வந்து கேட்குறாங்க, பின்கோடை வந்து கொடுத்துட்றேன். இமெயில் அட்ரஸ் வந்து கேட்குறாங்க, இமெயில் அட்ரஸ் வந்து என்ட்ரு பண்ணிக்கிறேன். இமெயில் அட்ரஸ், ஃபோன் நம்பர்லாம் நீங்கள் வந்து கரெக்டாக கொடுக்கணும். ஓகே, அதை பார்த்துக்கோங்க. நீங்கள் பாட்டுக்கு வந்து ஃபேக்கான இமெயிலாம் கொடுத்துடாதீங்க. ஏன்னா அதில் தான் வந்து உங்களுக்கு வந்து எல்லாமே வந்து அனுப்புவாங்க. இன்டர்வியூ கூப்பிட்றதா இருக்கட்டும், ஓகே, ஜாப் பற்றின டீட்டெயில்ஸாக இருக்கட்டும், அந்த இமெயில் ஃபோன் நம்பரில் தான் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்க முடியும். அதனால் கரெக்டான இமெயில் ஐடி, ஃபோன் நம்பர் வந்து கொடுங்க. இப்போ இமெயில் ஐடி நான் வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன்.
இப்போ நான் என்னோடய ஃபோன் நம்பர் வந்து என்ட்ரு பண்ண போகிறேன். இப்போ ஃபோன் நம்பர் வந்து நான் கன்ஃபார்ம் பண்ணுறேன். கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டேன். இப்போ வந்து பர்மனன்ட் அட்ரஸ், ஓகேவா? நான் மேலே கொடுத்த காண்டாக்ட் டீட்டெயில்ஸும் பர்மனன்ட் அட்ரஸும் சேம் தான், டிக் பண்ணிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து பாஸ்வேர்டு வந்து க்ரியேட் பண்ண போகிறேன். பாஸ்வேர்டு எப்படி இருக்கணும் பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு லெட்டர் வந்து ஒன்று ஒரு லெட்டர் கேபிட்டல் லெட்டர்ஸில் இருக்கணும், ஸ்பெஷல் கேரக்டர்ஸ் இருக்கணும். ஓகேவா? அது மாதிரி பாஸ்வேர்டு வந்து எட்டு லைனுக்கு மேலே இருக்கணும். ஓகே, இப்போ நான் வந்து பாஸ்வேர்டு எனக்கு க்ரியேட் பண்ணிக்கிறேன். கன்ஃபார்ம் பண்ணுறேன். செக்யூரிட்டி கொஸ்டின்ஸ் அப்படின்னு கேட்குறாங்க. சும்மா சிம்பிளாக வந்து நான் இப்போ வந்து என்னோடய நெய்பர் பெட் நேம் வந்து கொடுக்க போகிறேன். கொடுத்துட்டேன். நீங்களும் இதில் சும்மா இது வந்து ஒரு செக்யூரிட்டி வெரிஃபிகேஷனுக்காக தான் இந்த கொஸ்டின்ஸ் வந்து கேட்குறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் கீழே உள்ள கேப்சா கோடை வந்து என்ட்ரு பண்ணுறேன். கரெக்டாக என்ட்ரு பண்ணுங்கள், அப்போ தான் நெக்ஸ்ட் பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். சப்மிட் கொடுத்துட்றேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லாமே வந்து வெரிஃபை பண்ணணும். ஓகே, இப்போ என்னோடய my name verify பண்ணணும், டேட் ஆஃப் பர்த்து வெரிஃபை பண்ணணும், ஃபாதர் நேம் வந்து வெரிஃபை பண்ணணும், மதர் நேம் வந்து வெரிஃபை பண்ணணும், gender, address, mobile number, email I D. இந்த பாக்ஸ் பூரா டிக் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இப்போ வந்து சப்மிட் அண்டு சென்ட் ஓடிபி. இப்போ என்னோடய ஃபோன் நம்பருக்கு வந்து ஒரு ஓடிபி வரும். இப்போ நான் அந்த ஓடிபியை வந்து என்ட்ரு பண்ணிக்கிறேன். என்ட்ரு பண்ணியாச்சு. இப்போ சப்மிட் ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபார்ம் அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து கொடுத்துட்றேன். இப்போ மேலே பார்த்தீங்கன்னா நீங்கள் கொடுத்த எல்லா டீட்டெயில்ஸுமே வந்துருக்கும். உங்களோட personal details, contact details, permanent address. Okay, அது ஒரு தடவை பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு இப்போ சப்மிட் ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபார்ம் வந்து நான் கொடுக்குறேன். இப்போ நெக்ஸ்ட் பேஜ் வந்துருச்சு பார்த்தீங்களா. இப்போ க கம்ப்ளீட்டட் அப்ளிகேஷன் ஃபார்ம் அப்படிங்கிறத நான் கிளிக் பண்ணிக்கிறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் ஸ்டெப்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க இல்லையா, இது எல்லா டீட்டெயில்ஸும் வந்து நீங்கள் கொடுக்கணும். கொடுத்ததுக்கப்புறம் தான் உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்மை சப்மிட் பண்ண முடியும். இப்போ வந்து நான் என்னோடய பர்சனல் டீட்டெயில்ஸ் அப்படிங்கிற இதை வந்து கொடுத்துட்றேன். இப்போ என்னோடய பர்சனல் டீட்டெயில்ஸ் நம்ம ஆல்ரெடி ஃபஸ்ட்டாக கொடுத்தது வந்துருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா are you citizen of India அப்படின்னு கேட்டிருக்காங்க. நான் எஸ் அப்படின்னு கொடுத்துக்கிறேன். கேட்டகிரி வந்து கேட்டிருக்காங்க. கம்யூனிட்டி ஜென்ரலா, எஸ்சியா, எஸ்டியா, ஓபிசியா? நான் ஓபிசி அப்படின்னு கொடுத்துக்கிறேன். அது மாதிரி வந்து ஊனமுற்றவரா இல்லையா அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. நான் வந்து நோன்னு கொடுத்துட்றேன். Are you diabetic, சர்க்கரை வியாதி இருக்கா இல்லையா அப்படின்னு கேட்டிருக்காங்க. சுகர் இருக்கா இல்லையா அப்படின்னு கேட்டிருக்காங்க. நான் நோ அப்படின்னு கொடுத்துட்றேன். Are you depend of freedom ஃபைட்டரான்னு கேட்டிருக்காங்க. நோன்னு கொடுத்துட்றேன். எக்ஸ் சர்வீஸ் மேனான்னு கொடுத்துருக்காங்க. நோ அப்படின்னு கொடுத்துட்றேன். இப்போ இந்த செக்யூரிட்டி பின்னை வந்து நான் என்ட்ரு பண்ணிக்கிறேன். சேவ் நெக்ஸ்ட்டு வந்து நான் இப்போ கொடுக்குறேன். இந்த மாதிரி வருது. Do you have Aadhaar number அப்படின்னு கேட்குறாங்க. நான் வந்து நோ அப்படின்னு கொடுக்குறேன். நீங்கள் வந்து ஆதார் நம்பர் கொடுக்க கொடுக்கணும் அப்படின்னா கொடுத்துக்கங்க, இல்லைன்னா இல்லைன்னு கொடுத்துக்கோங்க. சப்மிட் கொடுக்குறேன். நான் ஆதார் நம்பர் கொடுக்க விருப்பப்படலை. ஓகே கொடுத்துட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேஜ் வரும். Applied for post, name of the post வந்து Junior Court Assistant அப்படிங்கிற போஸ்டிங் தான். கொஸ்டின் பேப்பர் மீடியம் வந்து கேட்குறாங்க. இங்கிலீஷ் அப்படின்னு கொடுத்துட்றேன். நாலேஜ் ஆஃப் கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் வந்து கேட்குறாங்க. நான் வந்து எஸ் கொடுத்துக்கிறேன். அந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து தேர்ட்டி ஃபைவ் வேர்ட்ஸ் பர் மினிட்ல டைப் பண்ணுவீங்களா இங்கிலீஷில் அப்படின்னு கேட்டிருக்காங்க. நான் எஸ் கொடுத்துக்கிறேன். நீங்களும் எஸ் கொடுங்க. இப்போ அந்த கேப்சா கோடை என்டர் பண்ணுறேன். Zero six three F save and next கொடுத்துக்கிறேன். ஓகே நண்பா, இப்போ இதில் வந்து QualificationDetails வந்து கொடுக்குறேன். என்னோட எஜுகேஷனல் QualificationDetails வந்து நான் கொடுத்துக்கிறேன். பாஸ்ட் வந்து கொடுத்துக்கிறேன். எந்த இயர் பாசிங் அப்படின்னு கேட்குறாங்க. டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன் அப்படின்னு வந்து கொடுத்துக்கிறேன். டிகிரி நேம் வந்து கொடுத்துக்கிறாங்க கேட்குறாங்க. நான் வந்து bachelor of engineering, okay, B E BTech அப்படிங்கிறத கொடுத்துக்கிறேன். என்ன யூனிவர்சிட்டின்னு கேட்குறாங்க. நான் அண்ணா யூனிவர்சிட்டி தான். என்ன யூனிவர்சிட்டி அப்படின்னு கேட்குறாங்க. நான் அண்ணா யூனிவர்சிட்டி அப்படின்னு கொடுத்துக்கிறேன். நீங்கள் எந்த யூனிவர்சிட்டியோ அந்த யூனிவர்சிட்டியை கொடுத்துக்கோங்க.
வந்துருச்சு பார்த்தீங்களா, Anna University Chennai. Result mode வந்து நான் பர்சன்டேஜில் வந்து கொடுத்துக்கிறேன். நீங்கள் வந்து சிஜிபினா சிஜிபியில் கொடுங்க. டோட்டல் மார்க் வந்து ஃபிஃப்டி எயிட் அப்படின்னு கொடுத்துக்கிறேன். ஓகே, இங்கே வந்து எனி அதர் அதர் குவாலிஃபிகேஷன் வந்து கேட்குறாங்க. அதாவது இன்ஜினியரிங் முடிச்சுட்டு நீங்கள் வந்து வேறு ஏதாவது அடிஷ்னலாக டிகிரி கம்ப்ளீட் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த இன்ஃபர்மேஷனை வந்து கொடுக்கலாம். இல்லைன்னா not applicable அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா க்ளோஸ் ஆயிரும், அவ்வளோதான். இந்த ஆப்ஷன் வந்து நீங்கள் ஃபில் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ கேப்சா கோடு என்ட்ரு பண்ணுறேன். சேவ் அண்ட் நெக்ஸ்ட் வந்து நான் கொடுக்குறேன். உங்கள் மேலே போலீஸ் கேஸ் ஏதாவது இருக்கா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. நான் வந்து நோ அப்படின்னு கொடுக்குறேன். அதாவது கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டில் ஏதாவது வேலை பார்க்குறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. நான் நோன்னு கொடுத்துட்றேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கேப்சா கோடை என்ட்ரு பண்ணிக்கிறேன். சேவ் அண்ட் நெக்ஸ்ட் கொடுத்துட்றேன். நீங்கள் வந்து சுப்ரீம் கோர்ட் சுப்ரீம் கோர்ட்டில் வேலை பார்க்குறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. நான் நோ அப்படின்னு கொடுத்துட்றேன். சேவ் அண்ட் நெக்ஸ்ட் நான் வந்து கொடுத்துக்கிறேன். இப்போ ஃபைனலாக என்னோடய டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் வந்து அப்லோட் பண்ண போகிறேன். என்னோடய ஃபோட்டோ வந்து அப்லோட் பண்ணுறேன். இப்போ அப்லோட் கொடுக்குறேன். என்னோடய ஃபோட்டோ அப்லோட் ஆயிடுச்சு. ஓகே, அது மாதிரி இப்போ என்னோடய சிக்னேச்சரை வந்து அப்லோட் பண்ண போகிறேன். என்னோடய சிக்னேச்சர் வந்து இப்போ அப்லோட் பண்ணிட்டேன். அப்லோட் ஆயிடுச்சு பார்த்துங்க. ஒவ்வொரு ஃபைலாக நீங்கள் வந்து அப்லோட் பண்ணணும் பொறுமையாக. இப்போ வந்து என்னோடய கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வந்து அப்லோட் பண்ண போகிறேன். கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வந்து அப்லோட் பண்ணிட்டேன். அப்லோட் ஆயிடுச்சு. அடுத்தது என்னோடய qualification certificate, tenth, plus two, degree, இதை எல்லாத்தையும் ஒரே பிடிஎஃபாக வச்சுக்கோங்க. அப்லோட் பண்ணிட்டேன். என்னோடய குவாலிஃபிகேஷன் சர்டிஃபிகேட்டும் அப்லோட் ஆயிடுச்சு. ஃபைனலாக என்னோடய டென்த்து சர்டிஃபிகேட் வந்து அப்லோட் பண்ண போகிறேன். அப்லோட் ஆயிடுச்சு.
அப்லோட் ஆயிடுச்சு. இப்போ வந்து இந்த கேப்சா கோடை என்ட்ரு பண்ணிக்கோங்க. சேவ் வந்துட்டு நெக்ஸ்ட் ஸ்டெப் கொடுத்துட்றேன். அதாவது இந்த செக்யூரிட்டி பின் வந்து நான் தப்பாக கொடுத்துருக்கேன். சேவ் வந்துட்டு நெக்ஸ்ட்டு நான் வந்து கொடுக்குறேன். இல்லைன்னா உங்களுக்கு ஃப்ளெக்சிபிளான கே கேப்சா கோடை வந்து மாற்றிக்கோங்க. Three four save வந்துட்டு நெக்ஸ்ட் வந்து கொடுக்குறேன். ஓகே, சப்மிட் ஆயிடுச்சு நண்பா. அவ்வளோதான். உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்மை பார்த்துக்கோங்க. பார்த்துக்கோங்க கரெக்டாக எல்லா டீட்டெயில்ஸும் இருக்கா. ஃபைனலாக வந்து எல்லாத்துலேயும் வந்து டிக் கொடுத்துக்கோங்க. I agree கொடுத்துக்கோங்க. கொடுத்துக்கிட்டு ஃபைனல் சப்மிட் வந்து கொடுத்துருங்க. ஓகேவா? அவ்வளோதான் நண்பா. உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து சப்மிட் ஆயிடுச்சு. உங்களோட மெயில் ஐடி வெரிஃபிகேஷன் வந்து இப்போ பண்ணணும். உங்களோட மெயில் ஐடிக்கு வந்து சப்மிட் கொடுக்குறேன். இப்போ வந்து உங்களுக்கு வந்து ஒன் டைம் பாஸ்வேர்டு உங்களோட மெயில் ஐடிக்கு வந்து வரும். வெரிஃபை கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு ஹோம் போங்க. அவ்வளோதான். ஃபைனலாக வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா பேமெண்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து அவங்களுக்கு வந்து ரிசீவ் ஆயிரும். அவ்வளோதான் நண்பா. ரொம்ப சிம்பிளாக இந்த ஒரு வேலைவாய்ப்புக்கு வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இந்த வேலைவாய்ப்புக்கான கடைசி தேதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்த மாதம் பத்தாம் தேதி வரைக்கும் வந்து உங்களுக்கு டைமிங் இருக்குது. இந்த வேலைவாய்ப்புல எந்த ஒரு டவுட்டாக இருந்தாலும் நீங்கள் வந்து என்னை இமீடியட்டாக காண்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கு ப்ராப்பரான ரெஸ்பான்ஸ் நம்ம சேனலில் கொடுப்போம். அடுத்து ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.